கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒருத்தர் தான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு தடவைக்கு மேல மெசேஜ் ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருந்தாரு. என்ன மெசேஜ் அப்படின்னா, மீனா சிஸ்டர் உங்களோட Fridge tour போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அது எப்பன்னா, நானும் ஆயாவும் சேர்ந்து ஒரு ஓன் கண்டென்ட் ஒன்று போட்டிருந்தோம். அந்த கண்டென்ட்ல வந்து இப்படி ஃப்ரிட்ஜை திறந்த மெனிக்கு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து Fridge tour போடுங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணவரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு தடவைக்கு மேல மெசேஜ் பண்ணியிருப்பாரு. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், போடுறேன் பாருங்க. இன்னைக்கு அவருக்காக நம்ம வந்து Fridge tour தான் போட போறோம். ஆஹ் நீங்க ரொம்பலாம் நினைச்சிடாதீங்க, நம்ம ஃப்ரிட்ஜ்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நான் ஏன் இத்தனை நாளா Fridge tour போடாம இருந்தேன் அப்படின்னா, வேர்வை ஊத்திக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் நேரம் கூட நிக்க முடியாது, வேர்வை ஊத்திக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ரொம்ப இதா இருக்கும், பகல்ல நின்று எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து வீடியோ எடுக்காமயே வச்சிருந்தேன். சரி, அந்த அண்ணா வேற கேட்டுட்டே இருந்தாங்க, சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் கருவா கூட்டிட்டு வந்து Fridge tour எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. இது எவ்வளோக்குங்க வாங்கினோம்? வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜு பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். ஆஹ் இது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்தது. அதை வந்து கருவா வந்து எங்களுக்குள்ள ஒட்டி விட்டுருக்காரு. இது எங்களோட ஃபேவரட் பிக்சர், அதனால எங்களுக்குள்ள வந்து ஒட்டி விட்டுருக்காரு. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜுக்கு வெளியே பார்த்துடலாம். இது வந்து நாங்கள் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினோம். சொல்லப்போனால் அந்த ஒரு இது மட்டும்தான் எங்களுக்கு செட்டாக வந்துச்சு, மற்றது எல்லாமே கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. அதுக்காக நான் வந்து வச்சிருக்கேன். வீடியோக்காகன்னு இல்லை, பொதுவாகவே இங்கே தான் இருக்கு. வேற கலர் இருந்துச்சு, தா இந்த கலர் இருந்துச்சு, ரோஸ் கலர் இருந்துச்சு, சம்மந்தமே இல்லாம இருக்கே அப்படின்ட்டு இதை இன்னைக்கு வச்சேன். ஆனா இதுதான் பொதுவா இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு மேல வேற எதுவுமே இருக்காது. ஆஹ் ஃப்ரிட்ஜ் உரன்னு இது பேர் என்னன்னு தெரியல, ஃப்ரிட்ஜ் கவர்னு நான் வந்து சொல்றேன். உர கவர் எல்லாம் ஒண்ணுதான். மேல வந்து சுவிட்ச் பாக்ஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸ்டெபிளைசர்லாம் நம்ம வீட்டுல வந்து இல்லை, சுவிட்ச் பாக்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு இங்கே கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதுல இருந்து போயிடலாமா? இதுல நம்ம வந்து முட்டை இதெல்லாம் வச்சுக்குவோம். அதுக்கடுத்து சாமிக்கு வந்து பூ வந்து வச்சிருப்பேன், இந்த இதுல வச்சிருப்பேன். அதுக்கடுத்து ஒரு இந்தா ம் போ.
அப்படியே வாய்க்குள்ள போடுங்க.
சித்ராக்கா வீட்டுக்கு போயிருந்த போது பேரிச்சம்பளம் வந்து கொடுத்துருந்தாங்க. பேரிச்சம்பளம் முட்டை எல்லாம் கொடுத்துருந்தாங்க. முட்டை பாதி சாப்பிட்டோம், பாதி வச்சிருக்கோம். ஆஹ் பேரிச்சம்பளம் வந்து இருக்கு, கீழே இருக்கு பேரிச்சம்பளம். இது வந்து தம்பிக்கு உடம்பு சரியில்லாம இருந்து, எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்த போது எங்க அம்மா வாங்கிட்டு வந்தது பிளாக்கு. அதை அப்படியே வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு அப்படியே அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆ ஆமா உனக்கு தான்.
வாய்க்குள்ள போட்டு கடிச்சுக்க.
கீழே வந்து இன்னைக்கு வந்து அங்க என்னோட யோஜி ஒரு நிமிஷம் அமைதியா இருமா, வேர்வை ஊத்திக்கிட்டு இருக்கு. அங்க எங்க மாமியார் வீட்டுல வந்து கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணி வந்து இங்க இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து எல்லாருமே இங்க வந்திருந்தாங்க. அதனால வீட்டுல ஸ்நாக்ஸ் வேற எதுவுமே இல்லை. சந்தைக்கு போயிட்டு வந்தோம். நான் வேற டயட்ல இருக்கனால நான் எல்லாத்தையும் எடுத்து தின்றேன்னு கரம் வந்து வாங்கி போடல. அதனால இப்ப தண்ணி பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. பாதி சாப்பிட்டு பாதியை கட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து இந்த இங்க ஒரு காந்தத்தெல்லாம் தூக்கி போட்டு வச்சிருக்காள். இது வந்து பாதாம் பிசின். இது எப்பவுமே எங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கும். இது இங்கதான் வச்சிருப்போம் எப்பயுமே. இதோட இடம் இங்கதான். இன்னைக்கு அண்ணி எடுத்து சாப்பிட்டனால இங்க வச்சிருக்காங்க. தேங்காய் அரை முடி இருக்கு. அதுக்கடுத்து இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து அரைச்சு வந்து வச்சுக்குவேன். ஆஹ் வீட்டுல ஃப்ரீயா இருக்கும்போது நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து அரைச்சு வச்சுப்பேன். அது எப்படி சொன்னோம்னா, முதல்ல கடையில வாங்கிட்டு இருந்தேன். அது அவ்வளோக்கா எனக்கு செட் ஆகல, ஸ்மெல்லே வரல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல்லே வரல. நேரம் இருக்கும்போது அரைச்சு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். நேரம் இருந்த போது நான் அரைச்சு வச்சுட்டு இப்போ இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து கிசான் ஜாமுன்னு சொல்லுவாங்கல்ல, fruit jam, Kissan jam fruit jam நாங்கள் வந்து வச்சிருக்கோம். இது வந்து நாங்கள் வாங்கிட்டு வரல, எங்கள் அண்ணன் கர்நாடகாவில் இருக்கும்போது அண்ணி வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து ரெண்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா, அண்ணன் வந்து எங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து சந்தையில நேற்று வாங்கிட்டு வந்த வெள்ளரி பழம். இது வந்து நாலு இருந்துச்சு, இப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டோம். இது நாலு இருபது ரூபாய். நான் தாய் கிழவி மூவி ஷூட்டிங்க்கு போயிருந்த போது நான் தாய் கிழவி மூவி ஷூட்டிங்க்கு போயிருந்த போது இந்த மாதிரி ஒரு சின்னதுதான், இவ்வளவுதான் இருக்கும், அதே பத்து ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அங்கனக்குள்ள நிறைய க்ரௌடு இருக்கனால அந்த அம்மா வந்து அங்கனக்குள்ளேயே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த நாலு இது இருபது ரூபா. கீழே நம்ம வந்து எப்பவுமே வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வச்சிருப்போம். தம்பி வந்து பால்வாடிக்கு போறதுனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் கூட்டிட்டு வந்து இங்கேயே விட்டுருவாங்க. அதனால இங்கே வாட்டர் பாட்டில் இருக்கும். இப்பெல்லாம் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிருனால வாட்டர் பாட்டில் அங்க போயிருது. நம்ம இவனை திருப்பி அங்கிருந்து கூட்டு வரும்போது வாட்டர் பாட்டில் இல்லாம தான் வரானா, அதனால பால்வாடிக்கு போகும்போது வாட்டர் பாட்டில் எல்லாமே போயிடுறான். நம்ம அங்க போகும்போது அதை எடுத்துட்டு வரணும். நானும் மறந்துட்டு மறந்துட்டு வந்துடுறது. அதுக்கு அடுத்தது ஃப்ரீசரு. ஃப்ரீசர்ல வந்து அவ்வளோக்கா எதுவுமே இருக்காது. எங்க ஃப்ரீசர் சொல்ல போனா இந்த மாதிரிலாம் அசிங்கமாலாம் இருக்காது. ஏன் அப்படின்னா நாங்க இதை யூஸ் பண்ணவே மாட்டோம். இந்த இதையும் யூஸ் பண்ண மாட்டோம், இந்த இதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இது மட்டும்தான் நாங்க எப்பயாச்சும் ஒருக்க தண்ணி ஊற்றி வைப்போம். இப்ப ஏன் அதுல மூணுலயும் தண்ணி ஊத்தி வச்சிருக்கோம், இது ஃபுல்லா கூலிங்கா இருக்கு அப்படின்னா, இங்க தள்ளு ஒரு நிமிஷம். ஏன் இது இது மாதிரி இருக்கு அப்படின்னா, என்னோட மச்சானுக்கு வந்து நாளைக்கு வந்து மேட்ச்க்கு வந்து போறாங்க. அவங்க வந்து ஒரு பிளேயரு, அவங்க காலில் வந்து ஏதோ அடிபட்டுருச்சான், அதனால ஐஸ் கட்டி வந்து வச்சிட்டு இருக்காரு. அதனால இப்படி தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறாரு. அஞ்சுல வச்சனால இது ஃபுல்லாவே ஐஸ் ஆயிடுச்சு. காலையில எந்திரிச்சு வந்து பாக்குறேன், இந்த கதவை திறக்கவே முடியல, இது ஃபுல்லாவே ஐஸ் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் அதுவும் இல்லாம நைட்டு சாத்தவே இல்லை, ஒழுங்கா சாத்தல, இப்படியே இருந்தனால அது ஃபுல்லாவே இதாயிடுச்சு. அப்படி இருந்துமே இந்த இது ஃபுல்லா ஐஸ் கட்டியா இருந்துச்சு, அவ்வளவுதான் இருந்துச்சு. அதுக்காக தண்ணி ஊத்தி வச்சிருக்கோம். அதனாலதான் இவ்வளவு கன்றாதியா இருக்கு. இல்லைன்னா எங்க ஃப்ரிட்ஜ் இருக்காது. இது கீழே நாங்க எதுவுமே வைக்கல. இதை நான் சொல்லியே ஆகணும். இந்த இதுல நான் வந்து இந்த டப்பால என்ன போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா, சாப்பிட்ற கடலப்பருப்பு, தட்டைப்பயிறு, சுண்டல், பாதாம் பிசின், பச்சை பாசி பருப்பு, அதுக்கப்புறமா வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் செஞ்சோன்னா இது போடுறதுக்காக, இது பேர் என்னன்னு தெரியல, ஆனா இது வாங்கி வச்சிருக்கேன். ஆ சோயாபீன்ஸ் தெரியல, அது வாங்கி வச்சிருக்கேன். இது எல்லாமே மத்தவங்க எப்படியே தெரியல, நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் வைப்பேன். ஏன்னா இங்க அதிகமா தூசி வருது, வண்டு டக்குன்னே வச்சிருது. நம்ம எவ்வளவுதான் பராமரிச்சு வச்சாலுமே வண்டு டக்குன்னு வச்சிருது. அதனால நான் இதை வந்து உள்ள வச்சிருக்கேன். அதுக்கடுத்து இந்த டப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்ம வந்து மதுரை போயிருந்த போது நம்மளுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸ் வந்து மில்லியன் வியூஸ் அடிச்சிருந்துச்சு. ஆஹ் பழனி பாத யாத்திரை கோயிலுக்கு போயிருந்த போது அன்னதானம் கொடுப்பாங்கல்ல, ரோட்ல நடந்து போறவங்களுக்கு ஒரு வண்டியில வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்க ஒரு சின்ன வேலையா மதுரை போயிருந்த போது எங்களுக்கும் அன்னை சாப்பாடு கிடைக்குமானே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதனால மூணு சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த மூணு சாப்பாடோட பாக்ஸ் தான் இது. என்ன சாமி? ம் இங்க மூணு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மூணு பாக்ஸ்ல நான் அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட மாட்டேன். அங்கிருந்து சாப்பிட்டு இந்த பாக்ஸை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அதுல நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, ஒரு இதுல கொத்தமல்லி, ஒரு இதுல வந்து புதினா தழை வச்சிருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு பாக்ஸ்ல வந்து பச்சை மிளகாய் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து நம்ம முஜி பண்ணை கடைக்கு போயிருந்த போது, பிரியாணி கடைக்கு போயிருந்த போது இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு இந்த பாக்ஸ்ல கொடுத்துருந்தாங்க. அந்த பாக்ஸே நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இதுல நான் வந்து இஞ்சி வந்து போட்டு வச்சிருக்கேன். அதுக்கடுத்து இந்த டப்பா வந்து நம்ம பழனி போயிருந்த போது பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதுல நான் வந்து கருவேப்பிலை வந்து போட்டு வச்சுக்குவேன். ஒரு வாரத்துக்கு ஒருக்க கருவேப்பிலைய பறிச்சுட்டு வந்து இந்த பாக்ஸ்ல நான் வந்து போட்டு வச்சுக்குவேன். எனக்கு இது கரெக்டா இருக்கும். ஒரு வார ஒரு வாரத்துக்கு ஒருக்க நான் அந்த பாக்ஸ் வந்து க்ளீன் பண்ணிட்டு மாத்திக்குவேன். இப்போ வந்து கருவேப்பிலையை மாத்தணும், வாடி போயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த பாக்ஸு இந்த பாக்ஸ் நம்ம வந்து லட்சுமி கிருஷ்ணா ப்ரொமோஷனுக்கு போயிருந்த போது வந்தது. ஆஹ் இதுல வந்து ஏபிசி மால்ட் இருந்தது. இதுல நான் வந்து இந்த பட்டை, அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிரியாணிக்கு தேவைப்படுறது அந்த இது வச்சிருக்கேன்.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் சொல்லி வந்ததுன்னா இந்த டப்பா தான் வந்துருந்தது. இதில் நான் எதுவுமே வைக்கல. இதில் நான் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாவு நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கடல மாவு. இந்த மாவு வந்து ஒரு கால் கிலோ தான் வாங்கியிருப்பேன். இது வாங்கி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், ரெண்டு மாதத்துக்கு மேலேயே தான் இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண.
கால் கிலோ இல்லை, இரநூத்தம்பது கிராம்.
இரநூத்தம்பது ரூபானா என்ன கால் கிலோ?
கால் கிலோ ஐம்பது கிராம் வாங்கியிருப்பேன்.
இல்லைங்க, கால் கிலோ தான் வாங்கினேன். இரநூத்தம்பது தெரில, கால் கிலோன்னு தான் சொல்லி நான் வாங்கினேன்.
கால் கிலோலாம் வாங்கியிருக்க மாட்டேன்.
அப்போ நம்ம ஒரு முச் ஒரு டயத்தில் சப்பாத்தியாக போட்டுட்டு இருந்தோம், அப்போ வாங்கினது. அதனால நான் சப்பாத்திக்கு குருமா வைக்கும்போது இதை நான் வந்து போட்டுக்குவேன், அடிக்கடி போட்டுக்குவேன். இப்போ குருமா வைக்கிறதே கிடையாது. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு வெங்காயம் அந்த வெங்காயம் தக்காளி சட்னி மாதிரி வைப்பாங்களா அந்த மாதிரி வச்சு விட்றதுனால எங்களுக்கு இது தேவைப்படுறதில்ல. இருந்தாலும் தேவைப்படும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வெளியே வச்சா வண்டு விழுந்துருக்கும்ல, அதனால வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த இது இந்த இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த ஓப்பன் பண்ண மசாலாலாம் வச்சுருக்கேன். இந்த மீன் வறுவல் மசாலாலாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இது எப்போ வாங்கினது அப்படின்னா பிரியாக்கா நம்ம வீட்டுக்கு தீபாவளிக்கு வந்துருந்தாங்கல்ல அப்போ வாங்கினது. இன்னும் நான் அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓப்பன் பண்ணது பண்ணாது எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இதுதான் இந்த இதில் இருக்குது. அதுக்கடுத்து கீழே நம்ம வந்து வந்துடலாம். அதுக்கடுத்து கீழே நம்ம வந்து வந்துடலாம். இது வந்து முதலே சொல்லியிருந்திருப்பேன், இன்னைக்கு தண்ணி பழம் வாங்கினதுல பாதி இங்கே இருக்குது, பாதி வந்து இங்கே இருக்குது. மற்றவங்க அதெல்லாம் வைப்பாங்களா என்னன்னு தெரில, ஆனால் நான் வைப்பேன். அது எப்படி சொல்றதுன்னா இந்த அப்பளம் வந்து மூணு படி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் வந்து விற்றுட்டு வந்தாங்க. அதனால நான் அதை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கிறது. அதுக்கடுத்து இன்னைக்கு சந்தைக்கு போயிருந்த போது, இந்த நேற்று சந்தைக்கு போயிருந்த போது வாழைப்பூ வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பாக்ஸ் வந்து எதுக்கும் நம்ம போயிருந்த போது சாப்பிட்றப்ப இந்த பாக்ஸில் ஏதோ போட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த பாக்ஸ் நம்ம வீட்டில் இருக்கு. இல்லைன்னா இந்த பாக்ஸ் எங்கள் வீட்டுக்கு வரதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆஹா, உங்கள் அண்ணன் மேட்சுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்துச்சு அந்த பாக்ஸ் இது. இதில் நான் வந்து மலை நெல்லிக்காய் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். தம்பிக்கு தான் நாங்கள் மலை நெல்லிக்காய் யூஸ் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா அவன் வாட்டர் பாட்டில் ஸ்கூ பால்வாடிக்கு கொண்டு போகும்போதெல்லாம் மாமா வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த ஒரு நெல்லிக்காய் அறுத்து தண்ணிக்குள்ளே போட்டு கொடுத்துருவாங்க. வாட்டர் பாட்டில் எல்லாம் அங்கே கிடக்கு, நம்ம எடுத்துகிட்டு வரணும். இந்த பாக்ஸும் அப்படி வந்தது தான். ஒரு பேக்கரியில் வாங்கி சாப்பிடும்போது இந்த பாக்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்தது. இந்த அப்படி இருக்கு, எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சுருக்கேன். இந்த தக்காளி வந்து இதில் தான் நான் போட்டு வச்சுக்குவேன். இதோட ஸ்டாண்டை தான் நான் வந்து எண்ணெய் இதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது எண்ணெய் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மூணு இருந்தது, ரெண்டு அதுக்கு போட்டு ஒன்றை நான் வந்து தக்காளிக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
கீழெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம வீட்டில் எல்லாமே காய்கறி தான் வச்சுருப்போம். கத்திரிக்காய் வாங்கினேன் நேற்று சந்தையில், அந்த இது கிடக்கு. மோஸ்ட்லி கத்திரிக்காயே வாங்க மாட்டோம். அது எப்படி சார், கத்திரிக்காய் எனக்கும் சேராது அவருக்கும் சேராது. எந்த காய்கறியுமே நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம். நேற்று கூறு பத்து ரூபா கூறுல நிறைய கத்திரிக்காய் இருந்தது, அதனால வாங்கிட்டு வந்தேன். புளிக்குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த காலிஃப்ளவர் வந்து முப்பது ரூபா, அதனால இந்த காலிஃப்ளவர் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். முட்டைக்கோஸ் வந்து ரெண்டு முட்டைக்கோஸ் பத்து ரூபான்னு சொல்லிட்டு கூறு கட்டி வச்சுருந்தாங்க, அதில் ரெண்டு வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு சாம்பார் வச்சு முட்டைக்கோஸ் வந்து பொரிச்சாச்சு. மூணு மாங்காய் வந்து இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க, அதில் ஒரு கூறு அள்ளி போட்டு வந்தாச்சு. நான் ஒரு மாங்காய் பைத்தியம், அதனால அது போட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து பீட்ரூட்டு, பீட்ரூட்டு கூறு இருபது ரூபான்னு சொன்னாங்க. இருபது ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி கரண்ட் வந்து போயிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் இருட்டடிச்சு கிடக்கு. ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க. பீட்ரூட் வந்து பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கூறு வந்து எடுத்துட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது பீன்ஸு கேரட் இதில் வந்து வச்சுருக்கேன். கேரட்டை நாளைக்கே யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அழுகி போயிடும். இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுருக்கோம், மற்றபடி எதுவுமே கிடையாது. இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. நீங்கள் இப்போ தயிர் பாக்கெட் வந்து கருவா வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா பழைய சாப்பாடு இருக்குது, அடிக்கிற வெயிலுக்கு பழைய சாப்பாடு அந்த கஞ்சி கூட இந்த தயிரை மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்ன்ட்டு வாங்கிட்டு வந்து போட்டிருக்காரு. இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். நாங்கள் வீடியோ எடுக்கிற நேரமாக என்னன்னு தெரில, கரண்ட் போயிடுச்சு. நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்து பாதி வீடியோ எடிட்டிங் போயிடுச்சு. பார்த்தா மைக் வந்து இடையிலே ஆஃப் ஆயிடுச்சு. அதனால திருப்பி நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சொல்லப்போனால் இது ரெண்டாவது நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த Fridge tour நம்ம வந்து போட்டாச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் ஃப்ரிட்ஜில் பழங்கள் அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம திண்டுக்கல் போகிறப்ப எப்பயாச்சும் திராட்சை மாதுளம்பழம் வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற அளவுக்குலாம் ஒன்றும் வந்து வசதி கிடையாது. இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இவ்வளோ தான் இருக்கும். வார கடைசியில் வந்து வியாழக்கிழமை சந்தை, புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்ற போது ஃப்ரிட்ஜ் வந்து எம்டி ஆயிரும் எல்லாமே சமைக்கிறதுனால. இதை விட மோசமாக இருக்கும் ஃப்ரிட்ஜு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.